ஒரு அண்டர் டென் தௌசண்ட் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஹோம் தேட்டரும் அண்ட் சவுண்ட் பாரும் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளிப்கார்ட் ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு அண்டர் டென் தௌசண்ட் பட்ஜெட்டில் என்னென்ன இருக்குங்கிறத பார்ப்போமா. அதுக்கு முன்னாடி தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Zebronics பிராண்டில் ஜெப் ஜூக் பார்னு ஒரு ஹோம் தேட்டர். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா nine thousand four double nine ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இந்த ஹோம் தேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப் ஊஃபர் வந்துடும், சவுண்ட் பாரும் வந்துடும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் ஆப்ஷனும் கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே சேர்ந்து வருது. Dolby five point one audio சப்போர்ட்டோட வருது. ப்ரைஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி nine thousand four double nine ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. Mivi பிராண்ட்ல பார்த்தீங்கன்னா Boat Sonic eight ஹண்ட்ரட்னு ஒரு ஹோம் தேட்டர். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு சேல் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப் ஊஃபர் வந்துடும், ஸ்பீக்கர் வந்துடும், அண்ட் சவுண்ட் பார் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இதில் கொடுக்குறாங்க. மூணுமே சேர்த்து வருது. Dolby five point one support இதுலேயும் கொடுத்துருக்காங்க. பயங்கரமாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அண்ட் மூணாவதாக பார்த்தீங்கன்னா Sony ஹோம் தேட்டர். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச Sony பிராண்ட் தான். Sony பிராண்டில் பார்த்தீங்கன்னா நியூ எஸ்ஏடி ஃபார்ட்டி எம் டூன்னு ஒரு ஹோம் தேட்டர். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப் ஊஃபர் வருது அண்ட் ஸ்பீக்கர் வருது. சவுண்ட் பார் ஆப்ஷன் இதில் கிடையாது. Four point one channel support மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா nine thousand four eighty rupees கொடுத்துருக்காங்க. ஸோ Sony பிராண்ட் நிறைய பேருக்கு பிடிக்கும், வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் Boat பிராண்ட்ல பார்த்தீங்கன்னா பார் தம்புன்னு ஒரு சவுண்ட் பார். இதில் பார்த்தீங்கன்னா சப் ஊஃபரும் வருது, உங்களுக்கு சவுண்ட் பார் வருது. ஸ்பீக்கர்ஸ் ஆப்ஷன் இந்த இதில் கொடுக்கல. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா five thousand triple nine rupees கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் ஒன் சேனல் மட்டும் தான் சப்போர்ட் இருக்கும். ரொம்ப கம்மி ப்ரைஸ்ல வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க இந்த Boat பிராண்டை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா Zebronics பிராண்ட்ல ஜூக் பார் எயிட் ஹண்ட்ரட்னு ஒரு சப் ஊஃபர். இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six thousand four hundred rupees கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப் ஊஃபர் ஆப்ஷன் வந்துடுது, ஸ்பீக்கர்ஸ் ஆப்ஷன் வந்துடுது, அண்ட் சவுண்ட் பார் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வருது. இது எல்லாமே கலந்து உங்களுக்கு வருது. ஸோ இது அஞ்சுமே பார்த்தீங்கன்னா பிராண்டடு. இது பிராண்டட் எல்லாமே பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட்குள்ளே கிடைக்குது. ஆஃபர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துக்குள்ளே கொடுத்துட்டு இருக்காங்க. இதில் உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணுமோ இது எப்படி இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ அவ்வளோதான். இதோட பையிங் லிங்க்லாம் நான் டேக் ப்ராடக்ட்டில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. அண்ட் இந்த வீடியோ அவ்வளோதான். இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.